புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. மேலும் சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரை சற்றும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிகீன்கள், தபா தாபிகீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள் மற்றும் நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஜும்மா உரையில் நமக்கு தேவையான விஷயங்களை அல்லாஹ் இந்த மஜ்லிஸில் நமக்கு கொடுத்தருள் புரிவானாக. அதை பின்பற்றி வாழ்நாள் முழுவதும் அமல் செய்து வெற்றி அடையக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. பொதுவா நம்ம பல இடங்கள்ல படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். வாழ்க்கை ஓர் வட்டம், லைஃப் is a circle. வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு வட்டம் என்று சொல்வார்கள். பொதுவா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம வெறும் சந்தோஷத்தை மட்டுமே நம்ம எதிர்பார்த்திட முடியாது, வெறும் கஷ்டங்களை மட்டுமே நம்ம எதிர்பார்த்திட முடியாது. நமது வாழ்க்கையை எல்லாம் கலந்த கலவையாகத்தான் இந்த இறைவன் படைத்திருக்கிறான். அப்போ நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனையுமே இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் எதிர்பார்த்தாருன்னு சொன்னா அவரை விட முட்டாள் வேற யாருமே கிடையாது. வாழ்க்கையில தோல்வியே இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் எதிர்பார்த்தாருன்னு சொன்னா அவர் வாழ்க்கையில தோல்வி மட்டும்தான் இருக்கும். இப்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு வட்டம், அதில் வெற்றியும் இருக்கும், தோல்வியும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும், லாபமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், துக்கமும் இருக்கும். எல்லாம் கலந்த கலவையாகத்தான் இந்த வாழ்க்கை விதி இயக்கப்பட்டிருக்கிறது, உருவாக்கப்பட்டிருக்கிறது, படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு கஷ்டம் அப்படின்னா நாளைக்கு சந்தோஷம், இன்னைக்கு நஷ்டம் அப்படின்னு சொன்னா நாளைக்கு லாபம், இன்னைக்கு கடை அப்படின்னு சொன்னா நாளைக்கு அல்லாஹ் லாபத்தை கடை வியாபாரத்தின் மூலியமாக கொடுக்க போகிறான். இப்படி எப்படி காலங்கள் வெயில் காலம், மழைக்காலம், பனிக்காலம் என்று மாறி மாறி வருகிறதோ அதே போன்று வாழ்க்கையில் நமக்கான நிலைகளும் அது பல்வேறு நிலைகளாக மாறி மாறி வரும் விதமாகத்தான் இறைவன் நம்மை படைத்திருக்கிறார். அப்ப நம்ம வாழ்க்கையில நமக்கு எல்லா நேரங்களுமே காலையில கண் முழிச்சதுல இருந்து நைட்டு கண்ணை மூடி தூங்குற வரைக்கும், பிறந்ததுல இருந்து மௌத்தா போற வரைக்கும், நம்ம காலையில பாங்கு சொன்னதுல இருந்து கபருல இக்காமத் சொல்ற வரைக்கும், ஜனாசா தொழுகிற வரைக்கும் எல்லா நேரங்களுமே நான் சந்தோஷமாகவே இருந்துடணும், கஷ்டமே படக்கூடாது, எனக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கணும், லாபத்திலேயே நான் இருந்திருந்தேன்னு சொன்னா நம்மளை விட தோல்வி அடையக்கூடிய மனிதர்கள் யாருமே கிடையாது. வாழ்க்கையில கஷ்டம் வரக்கூடாதுன்னு எதிர்பார்க்க கூடாது. கஷ்டம் வரும். அந்த கஷ்டத்தை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற கலையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கஷ்டத்திலே வாழ பழகி இருக்கணும், சந்தோஷத்திலே வாழ பழகி இருக்கணும், லாபமா இருந்தாலும் வாழ பழகி இருக்கணும், நஷ்டமா இருந்தாலும் வாழ பழகி இருக்கணும். கஷ்டமான வரக்கூடிய சூழல்ல அதை எப்படி எதிர்கொள்ளணும், அதை எப்படி சமாளிக்கணும், எப்படி விழுந்ததுல இருந்து கீழே இருந்து எந்திரிச்சு மேல வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கணும், இருந்த நிலைமையை விட பல மடங்கு வெற்றிக்கான சந்தோஷமான பாதை நோக்கி எப்படி நாம் உருவாக்கி சாதனைகளை சரித்திரங்களை படைக்க வேண்டும் என்ற கலைகளை நாம் கற்று நம் மனதை வலிமைப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். ஒரு சின்ன கஷ்டம் வந்துருச்சு, சின்னதா நஷ்டம் வந்துருச்சு, உடனே அதுலயே முடங்கி போயிருது, அப்படியே புலம்பி தவிக்கிறது. எனக்கு கஷ்டம் வந்துருச்சு, கஷ்டம் வந்துருச்சு, நான் அப்படி இருந்தேன், இப்படி ஆயிட்டேன், இப்படி ஆயிட்டேன், இனிமே நான் என்ன செய்ய போறேன், ஏது செய்ய போறேன் புலம்புறதுனால எதுவுமே கிடையாது. இஸ்லாத்துல புலம்புறதுக்கு அனுமதியே கிடையாது. சிம்பத்தி கிரியேட் பண்ணவே கூடாது. கஷ்டத்தை நம்ம நமக்குள்ள வச்சுக்கணும், வெளியில நம்ம சந்தோஷமா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கணும். நம்மளுடைய கஷ்டத்தையோ துன்பத்தையோ துயரத்தையோ நஷ்டத்தையோ கடன் துணையோ எதையுமே மக்களுக்கு மத்தியில சொல்லி புலம்பி ஒரு பரிதாப நிலையை நம்ம கிரியேட் பண்ணவே கூடாது. நாலு பேர் நம்மள அனுதாபமான பார்வையை பார்க்கவே கூடாது. நாலு பேர் நம்மள கண்ணியமான கௌரவமான பார்வையை பார்க்கணும். இவனா நல்லாதானப்பா இருக்கிறான், அவனுக்கு என்னப்பா குறை, நல்ல ஆரோக்கியமா இருக்கிறான், நல்ல ட்ரெஸ் போடுறான், நல்ல செல்வ செழிப்பா இருக்கிறான்ற பார்வையை பார்க்கும் விதமாக நாம் நம் வாழ்க்கையை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை தான் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அந்த அடிப்படையில் தான் சஹாபாக்களும் வாழ்ந்தார்கள். நம்ம படிச்சிருக்கிறோம், கேள்விப்பட்டிருப்பீங்க. சஹாபாக்கள் எல்லாம் வயிற்றுல பசியின் காரணமாக, சாப்பாட்டுக்கு வழி இல்லாத வலியின் காரணமாக வயிற்றுல கல்ல கட்டிக்கிட்டாங்கன்னு படிச்சோம், கேள்விப்பட்டிருப்போம், பயான்ல பேசியிருப்பாங்க. ஏன் கல்ல கட்டிக்கிட்டாங்க? வயிற்றுல கல்ல கட்டிக்கிறது மூலியமா அவங்களுடைய பரிதாப நிலை குறைக்கப்படும். அப்ப பசியின் காரணமா அவங்க வயிறெல்லாம் சுருங்கி அப்படியே முதுகு குனிஞ்சு அப்படியே ஒரு மாதிரி கூன் விழுந்த மாதிரி பார்க்க பரிதாப நிலையில சஹாபாக்கள் இருப்பாங்க. வயிற்றுல கல்ல கட்டிக்கிட்டதுனால அந்த கூன் விழுகுவதை விட்டும் தடுக்கப்பட்டு, வயிறு சுருங்குவதை விட்டும் தடுக்கப்பட்டு, நெஞ்ச நிமிர்த்தி கண்ணியமா கம்பீரமா 10 நாள் சாப்பிடலனாலும் அவங்க ஒரு வேளை கூட சாப்பிடாத மனுஷன் அவங்க முகத்தை பார்க்கும்போது தெரியாது, அவங்களாம் வாயை திறந்து சொல்ற வரைக்கும் அப்படி கண்ணியமா இருப்பாங்க. என்ன காரணம்? என்ன படைச்ச இறைவன் என்ன நல்ல விதமா வச்சிருக்கிறான். நான் என்கிட்ட உள்ள குறைய, பசிய, பட்னிய, கஷ்டத்தை, நஷ்டத்தை மக்களுக்கு மத்தியில சொல்லி அவங்க என்னைய குறையுடைய பார்வையால பாக்குறத நான் விரும்பல. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், உங்களுடைய மகன், உங்க மகனுக்கு நீங்க நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறீங்க, அவர் போட்டுட்டு மக்களுக்கு மத்தியில இருக்கிறார். நல்ல விதமா செஞ்சுமே அவரு மத்தவங்கள்ட்ட போய் புலம்புறாரு, என் அம்மா எனக்கு எதுவுமே வாங்கி தரல, எங்க அத்தா எனக்கு எதுவுமே வாங்கி தரல, அதனாலதான் நான் கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டிருக்கேன், எங்க அத்தா சாப்பாடுக்கு கூட எனக்கு காசு தர மாட்டாருன்னு சொல்லும் போது இருக்கக்கூடிய எல்லாரும் அந்த தாயை, இவெல்லாம் ஒரு தாயா, இவெல்லாம் ஒரு தந்தையா, பெத்த பிள்ளைய கூட அக்கறை செலுத்தாம இருக்கிறாரே, இவனுக்கு பசி ஆத்துறதை விட்டுட்டு, உணவு கொடுக்கறதை விட்டுட்டு, ஆடைகளை கொடுக்கறதை விட்டுட்டு அவனுக்கு பெரிய என்ன தேவை கிடக்குது அப்படின்ற அளவுக்கு அவங்களை குறைச்சு மதிப்பிட்டு கண்ணிய குறைச்சலா கேவலமா நினைப்பாங்க. அதனால அந்த குழந்தை என்ன செய்யும் சொன்னா, நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த மொத்த கிரெடிட்டுமே சந்தோஷமே புகழுமே அந்த தாய்க்கு போய் சேரும். அப்ப நாம் நம் கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை எந்த சூழலிலும் நாம் புலம்பி தவிச்சு நாலு பேருக்கு மத்தியில சொல்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. சொல்லலாம், ஒருத்தர் கிட்ட மட்டும் சொல்லலாம். வேற யாருக்கிட்ட சொன்னாலும் அதுக்கான பதில் கிடைக்காது, அதற்கான ஆன்சர் வராது, அதற்கான சொல்யூஷன் கிடைக்காது. ஒருத்தர் கிட்ட மட்டும் சொல்றதற்கான அனுமதி இருக்குது. அவர்கிட்ட நம்ம எப்படி வேணா புலம்பிக்கலாம், எவ்வளவு வேணா அழுதுக்கலாம், எவ்வளவு வேணா கெஞ்சிக்கலாம். அவர்கிட்ட சொன்னா மட்டும்தான் பதில் கிடைக்கும். அவர்தான், அவன்தான் அல்லாஹ். இப்ப அல்லாஹ் கிட்ட நம்ம கொண்டு போய் நம்மளுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் கொட்டுற மாதிரி வேற யார்கிட்டயும் நம்ம கொட்டக்கூடாது. வேற அடுத்தவங்க கிட்ட நம்ம கொட்டுறோம்னு சொன்னாலே நம்ம அவங்கள நம்புறோம்னு அர்த்தமாகிறது. நம்ம அவங்கள நம்புறோமா? அல்லாஹ்வை தானே நம்புறோம். அவங்களால நம்ம தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுமா? அவங்க என்ன இறைவனா? அவங்க நம்மளை படைச்சவங்களா? கிடையாது. நம்மளை படைச்ச இறைவன் ஒருத்தவன், நம்ம வணங்குறது இறைவனை. நம்ம இறைவனை வணங்கிக்கிட்டு இவங்க கிட்ட வந்து அழுகிறதுனால, புலம்புறதுனால, கஷ்டத்தை கொண்டு கொட்டுறதுனால என்ன லாபம்? ஒண்ணுமே கிடையாது. அப்ப நம்ம கஷ்டமா இருந்தாலும், துன்பமா இருந்தாலும், துயரமா இருந்தாலும் எல்லா விதமான கவலைகளையும் அல்லாஹ்ட்ட மட்டும்தான் நம்ம கொட்டணும். அவன்கிட்ட அழுகலாம், அவன்கிட்ட புலம்பலாம், அவன்கிட்ட அனுதாபத்தை நம்ம எதிர்பார்க்கலாமே தவிர மற்ற சக மனிதர்கள் நம்ம புலம்பக்கூடாது. சொல்ல வரக்கூடிய கருத்து, வாழ்க்கை ஒரு வட்டம். நம் வாழ்க்கையில் பல்வேறு விதமான கஷ்டங்கள் நமக்கு வரும். கஷ்டமே வராத ஒரு வாழ்க்கை எனக்கு வேணும் நம்ம எதிர்பார்க்கிறது முட்டாள்தனம். அந்த கஷ்டம் வரக்கூடிய நேரத்துல நாம் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், எப்படி சமாளிக்க வேண்டும், எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும் என்ற கலையை நாம் கற்று வைத்திருக்க வேண்டும். சஹாபாக்கள் வாழ்க்கையில கஷ்டம் இல்லாத வாழ்க்கையை பார்த்திருக்கோமா? கிடையாது. எல்லா நேரங்களையும் சஹாபாக்களுக்கு கஷ்டம்தான். காலையில எந்திரிச்சா நைட்டு தூங்குற வரைக்கும் கஷ்டம்தான். அவ்வளவு நெருக்கடி கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை கஷ்டமான சூழலில் அந்த கஷ்டத்தை கண்டு அவர்கள் முடங்கி இருந்தால் இன்றைய நேரம் இஸ்லாமிய மக்கள் இவ்வளவு தூரம் மார்க்கம் பரந்து விரிந்து பரந்திருக்காது. நாம் எல்லாம் வெறும் குறுகிய எண்ணிக்கையில் ஏதோ ஒரு திசையில் நாட்டில் மட்டுமே நாம் மூழ்கி கடந்திருப்போம். அப்ப இவ்வளவு தூரம் பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டரை தாண்டி நாலா திசையிலும் இஸ்லாமிய மார்க்கம் மேற்கிலிருந்து கிழக்கு வரை பரந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த கஷ்டத்தை நினைத்து அவர்கள் புலம்பி மூழ்கி முடங்கி விடவில்லை. அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்தார்கள், அடுத்த கட்டத்தை எதிர்கொண்டார்கள். அந்த கஷ்டத்தை எப்படி சமாளிக்கலாம் என்ற கலைகளை அவர்கள் கற்று வைத்திருந்தார்கள். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம வாழ்க்கையில பல நேரங்கள்ல பலவிதமான கஷ்டங்கள், சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் வரும். எந்த விதமான கஷ்டமுமே இல்லாத வாழ்க்கை நமக்கு இருக்குன்னு நம்ம எதிர்பார்த்திடக்கூடாது. அந்த கஷ்டங்கள் வரக்கூடிய நேரங்களில் அதை நாம் எதிர்கொண்டு உள்ளத்தை உறுதியாக வைத்திருந்து அல்லாஹ்வின் மார்க்கத்தை நாம் வந்து நினைத்து பார்த்து அதை எப்படி அணுக வேண்டுமோ அப்படி அணுகி அடுத்த கட்டத்தை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். அப்ப வட்டம் அப்படின்னு சொன்னா எல்லா நேரங்களிலுமே அல்லாஹ் நம்மள ஒரே நிலைமையில வச்சிருக்க போறது இல்லை. இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருப்போம், திடீர்னு என்னைக்காச்சும் ஒரு நாள் குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு துக்கமான துயரமான காரியங்கள் நடந்துதான் ஆகும். எப்போ சந்தோஷமா இருக்கும்போது அல்லாஹ்னு கூப்பிட்டோமோ அதே அல்லாஹ்ன்ற வார்த்தை நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது வரணும். கஷ்டமா இருக்கும்போது அல்லாஹ்வை நினைக்கிறதே கிடையாது. கஷ்டமா இருக்கும்போது நம்ம அல்லாஹ்வை புகழ்றது கிடையாது. அல்லாஹ் எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டா, அல்லாஹ் எனக்கு சிரமத்தை கொடுத்துட்டா, அல்லாஹ் எனக்கு எதுவுமே கொடுக்கலன்னு அல்லாஹ்வை திட்டுறது, புலம்புறது. சந்தோஷமா இருக்கும்போது மட்டும் அல்லாஹ்வை நினைச்சு பாக்குறது. இந்த அல்லாஹ்ன்ற வார்த்தையை அவன் ஏத்துக்கிறது கிடையாது. அவனுக்கு ஒண்ணும் தேவையில்லை, தூக்கி வீசிடுவான். அவனுக்கு தேவை நம்ம எந்த நிலையில இருந்தாலும் ஒரே நிலையில அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும். கஷ்டமா இருந்தாலும் அல்லாஹ்வை நேசிக்கணும், சந்தோஷமா இருந்தாலும் அல்லாஹ்வை நேசிக்கணும், லாபமா இருந்தாலும் அல்லாஹ்வை நேசிக்கணும், நஷ்டமா இருந்தாலும் அல்லாஹ்வை நேசிக்கணும். எந்த அல்லாஹ் லாபத்தை கொடுத்தானோ, சந்தோஷத்தை கொடுத்தானோ, மகிழ்ச்சி கொடுத்தானோ, நமக்கு வாழ்க்கையில உடல்ல ஆரோக்கியத்தை கொடுத்தானோ, செல்வ செழிப்பை கொடுத்தானோ, அதே அல்லாஹ் தானே கஷ்டத்தை கொடுக்கிறான். கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு ஒரு அல்லாஹ், நஷ்டத்தை கொடுக்கறதுக்கு ஒரு அல்லாஹ், லாபத்தை கொடுக்கறதுக்கு இன்னொரு அல்லாவா? எந்த அல்லாஹ் நம்மளை இன்னைக்கு நல்ல நிலைமையில வச்சிருக்கிறானோ அதே அல்லாஹ் தான் நமக்கான சோதனைகளை கொடுக்கிறான். அல்லாஹ் நல்லது கொடுத்தா மட்டும் நம்ம ஏத்துக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம், புகழ்றோம். ஆனா கெட்டதை சில நேரங்கள்ல சோதனைக்காக நமக்கு கஷ்டம் வரும்போது அதை நம்ம ஏத்துக்கிறது கிடையாது. இப்ப வாழ்க்கையில எந்த நேரங்களா இருக்கட்டும், எந்த சூழலாக இருக்கட்டும், சில நேரங்களை நம்ம கடன்ல நம்ம மூழ்கிட்டோம், வியாபாரங்கள் லாசா போயிடுச்சு, வியாபாரங்கள் நஷ்டமா போயிடுச்சு. அந்த நேரங்கள்ல நாம் நினைக்க வேண்டியது, இவ்வளவு நாள் அல்லாஹ் என்னை எவ்வளவு ஆரோக்கியமா வச்சிருந்தான், எவ்வளவு லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு என்னுடைய வியாபாரத்தில் பரக்கத் செய்திருந்தான் என்றவற்றை நாம் நினைத்து பார்க்கும்போது அல்லாஹ் நம்மளை அந்த கஷ்டங்களிலிருந்து அப்படியே தூக்கி நமக்கு என்ன செஞ்சிருவான், சந்தோஷமான வாழ்க்கையை நமக்கு மாற்றி கொடுத்துருவான். இப்ப எல்லா நேரங்களிலுமே நாம் வரக்கூடிய பிரச்சனைகளை கஷ்டங்களை நாம் சந்திக்க, எதிர்கொள்ள நாம் தைரியத்தை நமக்குள்ளாக உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்ப உதாரணமா நமக்கு தலை இருக்குது, கண்ணுல பார்வை இருக்குது, அந்த பார்வை அல்லாஹ் கொடுத்தான்றதை நம்ம நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம். உடல்ல சாப்பிடக்கூடிய சாப்பாடு நல்ல விதமா செரிமானமாகுது, கால்ல அல்லாஹ் நல்லா நிக்கக்கூடிய அளவுக்கு, நின்று தொழுகக்கூடிய அளவுக்கு வலிமையை கொடுத்திருக்கிறான். எதையுமே நம்ம நினைக்க மாட்டோம். ஆனா ஒரு சின்ன தலைவலி வந்தா போதும், சின்னதா கண்வலி வந்தா போதும், அப்பதான் நம்ம என்ன செய்வோம், அல்லாஹ்வை நினைச்சு பார்ப்போம், புலம்புவோம், அழுகுவோம். நல்லா கண்ணு வலிக்கிறது, உடனே அந்த நோயை தீக்கி என்னால காப்பாத்து தாங்க முடியலன்ற அளவுக்கு அல்லாஹ் நம்ம புலம்பிக்கிட்டே படுத்து கிடப்போம். அப்ப பாருங்க, இவ்வளவு நாள் கண் ஆரோக்கியமா தான் இருந்துச்சு, உடல்ல அல்லாஹ் அவ்வளவு ஆரோக்கியத்தை கொடுத்திருந்தா, அப்பதான் நம்ம அல்லாஹ்வை நினைச்சு பார்க்காம ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயங்கள் நமக்கு செட் ஆகல, அது ஒத்து போகலன்ற நேரத்துல மட்டும் நம்ம அல்லாஹ்வை அழைக்கிறது எந்த விதத்திலும் நியாயமற்ற செயலாக இருக்க வேண்டும். இருக்கும். அப்படியே ஏதாச்சும் ஒரு சில நேரங்களில் நமக்கு உடல் சௌகரியமற்ற செயல்கள் நமக்கு ஏற்பட்டது என்று சொன்னால் அந்த நேரத்தில் அல்லாஹ்ட்ட நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை, யா அல்லாஹ், இவ்வளவு நாளாக, இவ்வளவு நாளாக என்னை ஆரோக்கியமா வச்சிருந்த, எனக்கு எல்லா செல்வ செழிப்பையும் கொடுத்த, வியாபாரத்தை கொடுத்திருக்கிறான், என்னை எப்படிலாம் அல்லாஹ் கண்ணியப்படுத்திருக்கிறான், எனக்கு எவ்வளவு மரியாதை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், எனக்கு எந்த நியாமத்தெல்லாம் அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான்ற எல்லா விதமான நியாமத்துகளையும் நாம் நினைத்து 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 அல்லாஹ்க்கு நன்றி சொன்னோம் என்று சொன்னால், நம்ம அந்த நேரத்துல என்ன கஷ்டத்துல இருக்குமோ அந்த கஷ்டத்திலிருந்து நீக்கப்பட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவதற்கான கதவுகளை வாசல்களை எல்லாம் திறந்து பரக்கத் செய்வான். ஆனா நம்ம அதை நினைக்கல, அதை நினைச்சு நம்ம அல்லாஹ்வா நன்றி சொல்லல, புலம்புறோம். யா அல்லாஹ் எனக்கு ஏன் இப்படி கொடுத்த, நான் அப்படி என்ன செஞ்சேன், என்ன பாவம் செஞ்சேன், நான் நல்லா தானே தொழுதேன், அப்படிதானே இருந்தேன், இப்படிதானே இருந்தேன் புலம்புறோம்னு சொன்னா அந்த கஷ்டம் நமக்கு நீடிக்குமே தவிர்த்து அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி என்றும் வராது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பல நேரங்களில் கஷ்டமான சூழல்களை சந்தித்து அதை எதிர்கொண்டு வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய நசீப் அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். அல்லாமா இப்னு சீரின் இன்னைக்கு நம்ம படிக்கிறோம், பெரிய பெரிய கனவுகளுடைய விளக்கத்தை சொல்லக்கூடிய இமாம், கனவுகளுடைய விளக்கங்களுக்கு பேர் போன இமாம், இமாம் புகாரி, முஸ்லிம், பெரும் பெரும் இமாம்கள், அபு ஹனீஃபா, மாலிக் இமாம் என்ற வரலாறுகளில் வரக்கூடிய இமாம், அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, ஏதோ ஒரு காலத்துல அவங்க சக ஒரு மனிதரை பார்த்து ஏதோ ஒரு கோபத்துல இருந்தக்கூடிய அந்த சூழல்ல, போடா பிச்சைக்காரனே, உனக்கெல்லாம் என்னடா பெரிய இது இருக்கு, உன்கிட்ட ஒரு காசு இருக்குதா, நீ ஏழை தானே, நீ என்ன பெரிய பணக்காரனா அப்படின்னு அவங்களை கேவலப்படுத்தும் விதமாக, அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, அவங்களுடைய அந்தஸ்தை குறைச்சு மதிப்பிட்டு திட்டிட்டாங்க. இப்ப பிற்காலத்துல இவங்க பெரிய முஃபஸ்ஸிர், பெரிய இமாம், எந்த அளவுக்கு இபாதத்துல மூழ்கி இருப்பாங்கன்னு சொன்னா, அவங்க அம்மா கிட்ட அவ்வளவு கண்ணியமா பேசுவாங்க. அம்மா கிட்ட போய் அம்மான்னு சொல்லி பேசுறத யாராச்சும் பார்த்தாங்கன்னா இந்த இமாமை எப்படி நினைப்பாங்க அப்படின்னு சொன்னா, இவருக்கு ஏதோ நோய் வந்துருச்சு போல, அதனாலதான் இவ்வளவு குனிஞ்சு இவ்வளவு சத்தம் இல்லாம அம்மா கிட்ட மெதுவா பேசுறாரு, இவர் உடல்ல ஆரோக்கியம் இல்லைன்னு நினைப்பாங்களா. அந்த அளவுக்கு பணிவா அம்மா கிட்ட குரலை சரி உடலை சரி பணிச்சு அம்மா கிட்ட பேசுவாங்க. பாக்குறவங்க இவர் நோயாளின்னு நினைப்பாங்களா. அந்த அளவுக்கு தன்னுடைய தாய்க்கு மரியாதையும் கண்ணியம் கொடுக்கக்கூடிய இமாம். இவங்க எந்த அளவுக்கு கல்வியில மேதையா இருந்தாங்களோ அதே மாதிரி இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஹலால் என்ற அடிப்படையில் சம்பாத்தியத்தை சம்பாதிக்கக்கூடிய விதத்தில் லட்சாதிபதியாக இருந்தார்கள். பெரும் பெரும் தொழிலை செய்து வந்தார்கள். அதனுடைய அடிப்படையில் பெரிய முதலீட்டை போட்டு அவங்க ஆரம்பிச்ச தொழில் தான் தேன் பிசினஸ். அப்ப பெரிய ஒரு இடத்துல தேன் வியாபாரம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 600 ட்ரம் ஃபுல்லா தேன்களால் நிரப்பப்பட்டிருக்குது. அல்லாஹ் இவங்களுக்கு கொடுத்த சோதனை, ஒரு நாள் அந்த பணியாட்கள் அந்த தேன் டப்பாவை திறந்து பார்க்கக்கூடிய அந்த நேரத்துல அந்த தேன் ட்ரம்முல ஒரு எலி செத்து கிடக்குது. இவர் ஒரு எலிதானே, அதை எடுத்து போட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்னு சொல்லி எடுத்து போட்டுட்டு மூடிட்டு இருந்த 600 ட்ரம்முல இதே ஒரு ட்ரம்மா எடுத்து அடுக்கி வச்சுட்டார். இந்த தகவல் இமாம் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய காதுக்கு போகுது. நான் இந்த மாதிரி வேலை செய்யும் போது அந்த ட்ரம்முல ஒரு எலி கடந்துச்சுன்னு சொல்லி தகவலை முதலாளி கிட்ட போய் சொல்றாரு. மார்க்கத்தினுடைய அடிப்படை சட்டம் என்னவென்று சொன்னால், ஒரு பாலோ தண்ணியோ தேலோ இல்ல தேனோ ஏதோ ஒண்ணு ஒரு கிளாஸ்லயோ இல்ல ஒரு ட்ரம்லயோ இருக்குது, அதுல ஒரு பெருச்சாலியோ இல்ல எலியோ ஏதோ ஒரு விலங்குகள் முழுவதுமாக முங்கிவிட்டது என்று சொன்னால் அந்த பொருளை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அந்த தண்ணி சுத்தமற்ற தண்ணி, நஜீசா மாறிடுது. அதை குடிக்கவோ குளிக்கவோ ஒழு செய்யவோ எதுக்குமே நம்ம அதை பயன்படுத்தக் கூடாது என்பதுதான் மார்க்கத்தினுடைய சட்டம். இதை படிச்சு தெரிஞ்சிருந்த இமாம், ஆஹா, அந்த தேனில அந்த எலி விழுந்துருச்சு, அப்ப அதை கொண்டு போய் கொட்டணுமே, அது லாபமா இல்லைனாலும் பரவாயில்ல, நஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, அதை கொட்டிடலாம்னு சொல்லி அதை எடுத்துட்டு போய் கொட்டியிருப்பான்னு சொல்லிட்டாங்க. ஆனா இங்க என்ன ட்விஸ்ட்னு சொன்னா, இந்த வேலை செஞ்ச ஆளுக்கு அந்த ட்ரம்மை எங்க வச்சோன்றது மறந்து போச்சு. அந்த குடோன்ல 600 ட்ரம் இருக்கு, 600 ட்ரம்லயும் தேன் இருக்குது, அவ்வளவு விலை மதிப்புள்ள தேன் இருக்குது. அப்ப அவ்வளவு சொத்து மதிப்புள்ள தேனுல இந்த எலி உழுந்த தேனை மட்டும் எடுத்து அந்த ட்ரம் எடுத்து கீழே என்ன செய்யணும், காவாயில கொட்டணும். ஆனா இந்த ட்ரம்மை எங்க வச்சோன்றத மறந்துட்டாரு. எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்ப இமாம் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு இதே தகவல் திரும்ப வருது, இந்த மாதிரி நான் எங்க வச்சேன்றத மறந்துட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பல பணியாட்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பரவாயில்ல, ஒரு ட்ரம் தானே, அதை எடுத்து கொட்டுறதுனால என்ன ஆயிருப்பது, வெறும் ஒரு எலி தானே, நம்ம பாட்டுக்கு எப்பவும் போல வியாபாரத்தை செய்வோம், யாருக்கு போதும் போகட்டும்னு சில பேர் சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அப்படிலாம் நம்ம செய்யக்கூடாது, அது யாருக்காச்சும் போய் அது உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்திடும், நம்ம கொஞ்சம் யோசிச்சு ஒரு அனுதாபமா இதுதான் அப்படின்ற கெஸ்ஸிங்க்கு வந்து அந்த ட்ரம்மை மட்டும் எடுத்து கொட்டிடலாம்னு சொல்றாங்க. ஆனா ரெண்டு கருத்துமே இமாம் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு என்ன செய்யல, மனசுக்கு ஏத்துக்கவே முடியல. கடைசியில இமாம் யோசிச்சு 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 கடைசியில ஒரு முடிவுக்கு வராங்க. ஃபேக்டரியில இருக்கக்கூடிய 600 ட்ரம்மையுமே, 600 ட்ரம்ல இருக்கக்கூடிய தேனையுமே கொண்டு போய் கொட்டிடணும், அதை யாருமே யூஸ் பண்ணக்கூடாது. காரணம், அது ஹராமான தேன், ஹராமான பொருளை நான் வியாபாரம் செய்யக்கூடாது, அது எங்க இருக்குன்னு தெரியல, அதை நான் வியாபாரம் செஞ்சு என்னுடைய காசு என்னுடைய செல்வத்துல ஹராமான பணங்கள் கலந்து விட்டால் நான் அல்லாஹ்விடத்திலே நாளை மறுமையில் பதில் சொல்ல வேண்டும். அதற்காக ஒட்டுமொத்த செல்வத்தையும் இழந்தாலும் பரவாயில்லை, நான் நஷ்டவாளியா மாறினாலும் பரவாயில்லை, பணக்காரன் என்ற நிலையில் இருந்து நான் ஏழையாக வாழ்நாள் முழுக்க குடிசையில் இருந்து பட்னியாக தாகத்தில் கஷ்டப்படவும் தயார், ஆனால் அல்லாஹ் முன்னால கைவிட்டு பதில் சொல்றதுக்கு எனக்கு பயமா இருக்குது. எல்லா தேனையும் எடுத்து 600 ட்ரம்மை கொண்டு போய் கொட்ட சொல்லிட்டாங்க. மக்களுக்கும் பணியாளர்களுக்கும் அவ்வளவு ஆச்சரியம். சொன்னது அப்படியே நடந்தது. உறுதியான அந்த கூற்றில் உறுதியாக இருந்தார்கள், கொஞ்சம் கூட பின்வாங்கல. கடைசியில் அவர்களுடைய வியாபாரம் திவால் அடைஞ்சு பிசினஸ் லாஸா போய் நஷ்டத்துல முடிஞ்சு பல கடன்களுக்கு அவர்கள் தள்ளப்பட்டு ஜெயிலுக்கு போகக்கூடிய சூழலும் அவர்களுக்கு ஏற்பட்டது என்பதாக கிதாபிலே இமாம்கள் நமக்கு எழுதி காமிக்கிறார்கள். அப்ப அவங்க ஏழ்மையான நிலையில ஒரு சின்ன குடிசை வீட்டுல இருக்கக்கூடிய நேரத்துல ஒருத்தர் கேட்கிறார், எவ்வளவு பெரிய பணக்காரரு, உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையா அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்ன பதில், இந்த நிலைமை வரும் அப்படின்றத நான் கிட்டத்தட்ட 40 வருஷமா எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், இன்னைக்கு அது எனக்கு வந்திருக்குது. அப்படியா, ஏன் எதிர்பார்த்தீங்கன்னு கேட்கும் போது, நான் அன்னைக்கு ஒரு நாள் ஒரு ஏழைய, நீ நான் ஒரு ஏழைதானதான் நான் அவனை திட்டினேன், இன்னைக்கு அல்லாஹ் என்னைய ஏழையா மாத்திட்டான்னு சொல்லி இமாம் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். இதனால் தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், வாழ்க்கை ஒரு வட்டம். இன்னைக்கு நம்ம ஏழையா இருக்கலாம், நாளைக்கு நம்ம பணக்காரனா இருக்கலாம். நான் இன்னைக்கு பணக்காரனா இருப்பவர்கள் நாளை ஏழையாக இருப்பார்கள். எத்தனையோ விதமான உதாரணங்களை வாழ்க்கையில் ஒன்று நிதர்சனமாக நாம் பார்த்து வருகிறோம். பல சகோதரர்களை, சம்பவங்களை, நியூஸ்களை நாம் கேட்டு வருகிறோம். எல்லாம் அல்லாஹ்விடத்திலே அவனுடைய கையில் தான் இருக்கிறது. எனவே நாம் எந்த சூழலிலும் எந்த நேரத்திலும் நம்ம கிட்ட இருக்கிற இந்த நிலையை வச்சு நான் வாழ்நாள் முழுக்க இப்படிதான் இருக்க போற நம்ம எந்த நேரத்திலையும் முடிவெடுத்துடக்கூடாது. ஒவ்வொரு நொடியும் பயத்தோடு, ஒவ்வொரு நொடியும் அச்சத்தோடு, எல்லா நேரங்களையும் எல்லா சூழல்களையும் அல்லாஹ்வோடு தொடர்போடு, யா அல்லாஹ் எனக்கு இந்த நியமத்தை கொடுத்தது நீதான், நான் இந்த அளவுக்கு நல்ல நிலைமையில இருக்கிறேன் சொன்னா அதுக்கு காரணம் நீதான். நீ நினைச்சா அடுத்த நொடி என்னை ஏழையா மாத்தலாம், நீ நினைச்சா அடுத்த நொடி என்னுடைய வியாபாரத்தை முடுக்கலாம், நீ நினைச்சா எல்லாமே நடக்கும், அதுல இருந்து நீ காப்பாத்துன்ற அந்த அச்சம் இருக்க வேண்டும் தவிர்த்து, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நானா என் பிசினஸ்ல லாஸே ஆகாது, நானா வாழ்க்கை ஃபுல்லா வெற்றியில மட்டும்தான் இருப்பேன் அப்படின்ற ஆணவங்கள் நமக்கு அறவே துளியே இருக்கக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவா மனிதர்கள் மூன்று விதம்னு சொல்லுவாங்க. சிலர் எப்படின்னு சொன்னா, நானும் நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். இன்னும் சிலர் எப்படின்னு சொன்னா, நான் நல்லா இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். இன்னும் சிலர் எப்படின்னு சொன்னா, நான் நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, அவன் நல்லா இருக்க கூடாது, அவன் கெட்டு குட்டியச்சரா போகணும், அவனுக்கு லாஸ் ஆகணும், அவனுக்கு நஷ்டமாகணும், அவனுக்கு கடன் ஆகணும்ன்ற அளவுக்கு எதிர்பார்க்கக்கூடிய மனிதர்கள். இப்ப இந்த கேட்டகரியில சஹாபாக்களையும் இமாம்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களுமே முன்னோர்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள்? நான் நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, அவன் நல்லா இருக்கணும். இப்ப பல நேரங்களில் நம்ம இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டிருப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, ரோட்ல நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பெண்மணி தலையிலிருந்து என்ன செஞ்சாங்க, குப்பையை அப்படியே கொட்டினாங்க. அவ குப்பை அப்படின்ற ஒரு வார்த்தையோட நம்ம அதை முடிச்சிடுறோம். குப்பைனா என்னெல்லாம் இருக்கும், வீட்டுல சமைச்சு வச்சிருப்பாங்க, வேஸ்டான உணவுகள் இருக்கும், தேவையற்ற பொருட்கள் இருக்கும், பெண்கள் மாதவிடாய்க்கு சுத்தம் செய்யறதுக்கான யூஸ் பண்ணப்பட்ட பொருட்கள் இருக்கும், அந்த வீட்டுல குழந்தைகள் இருந்துச்சுன்னா அந்த நஜீசு சுத்தம் செஞ்ச பொருட்கள் இருக்கும், மலத்தினுடைய கல்விகள் இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் அந்த பெட்டியில இருந்திருக்கலாம். அதை எடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தலையில கொட்டுறாங்க. ஈருலக தலைவர், சுத்தத்தின் தந்தை என்றெல்லாம் போற்றக்கூடிய ஒரு மனிதனுடைய தலையில நம்ம லைட்டா பைக்லயோ பஸ்லயோ போகும்போது ஒரு எச்சி துப்பிட்டோ தெரியாம ஒரு துணி அவன் முகத்துல பட்டுச்சுன்னா கண்ட மேனிக்கு நம்மள அடிக்க வர அளவுக்கு திட்டா, ரோட்டை பார்த்து ஒழுங்கா போக மாட்டியாரு. அப்ப தலைவனுடைய ஒரு உடம்புல எல்லா விதமான மலக்கழிவுகளும் நஜீசும் மாதவிடாயை சுத்தம் செய்த பொருளாக இருக்கட்டும், தேவையற்ற உணவாக இருக்கட்டும், கெட்டு போன பொருளாக இருக்கட்டும், எல்லாமே குப்பைகள் மொத்தமாக கொட்டப்படுது. உடம்பு முழுக்க குப்பை. அந்த நேரத்தில் அப்படி தனக்கு துரோகம் செஞ்சவங்களை கூட, தனக்கு கஷ்டங்களை கொடுத்தவங்களை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? போய் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத நேரத்துல நல்லா இருக்கீங்களா, உங்க உடம்பு எப்படி இருக்கு நல்லா விசாரிச்சாங்க. அப்ப அந்த சம்பவத்துல நமக்கு என்ன தெரியுது? தான் நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, பிறர் நல்லா இருக்குன்னு ரசூலா விரும்புறாங்க. ஆனா நாம் நம்ம நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, அவன் நல்லா இருக்க கூடாதுன்றதுல குறிக்கோளா இருக்கிறோம். இப்ப இந்த மாதிரி எண்ணங்களை நாம் துண்டித்து விட்டு மார்க்கம் எந்த எண்ணத்தை சஹாபாக்கள் நமக்கு விதைத்தார்களோ, எப்படி வாழ்ந்தார்களோ அந்த வாழ்க்கை வாழக்கூடிய நசீபை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தர வேண்டும். ஆக இந்த ஜும்மாவிலே நாம் எதையெல்லாம் கேட்டோமோ அதன்படி வாழக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை பற்றி நாம் பார்த்தோம். ஆக நமக்கு எந்த சூழல் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். அல்லாஹ்வை நம்பி முழுக்க அவனுடைய எண்ணத்தில் நாம் உறுதியை கொடுத்து விட்டு அல்லாஹ்வை மட்டுமே நம்பி வாழக்கூடிய வாழ்க்கையை ஒரு வெற்றியையும் சாதனையும் சரித்திரத்தையும் படைக்கக்கூடிய நல்ல நசீப் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்தருள் புரிவானாக. மரணிக்கும் போது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நம் உயிர் பிரியக்கூடிய நசீபையும், கபரிலே இது யார் என்று கேட்கும் பொழுது இவர்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற பதிலை சொல்லக்கூடிய பெரும் நசீபை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் நமக்கும் நம் ஊர்வாசி மக்கள் அத்தனை நபர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.